Vasaname Deva Prasannamum நம்மை தேடி வந்திடுமே வசனமே.
Praise the Lord. ஒரு முறை ஏசப்பாவிடம் ஜெப ஆலய தலைவனாகிய யவீரு வந்து தன் மகள் மரண அவஸ்தைப்படுறாங்க, அவங்கள வந்து நீங்க சுகப்படுத்தணும்னு சொல்லி ஏசப்பாவை ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிட்டாரு. ஏசப்பாவும் யவீரு கூட போயிட்டு இருக்கிறாரு அந்த மகளை சுகப்படுத்துவதற்காக. அவங்க போற வழியிலேயே பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ ஏசப்பாவினுடைய வஸ்திரத்தை தொட்டு அவங்களுக்கு சுகம் அடைஞ்சிருது. இதை அறிஞ்ச ஏசப்பா, யார் என் வஸ்திரத்தை தொட்டது, என்னை என்கிட்ட இருந்து ஒரு வல்லமை புறப்பட்டதேன்னு சொல்லி அந்த டீட்டெயிலா கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ யவீருவின் வீட்டிலிருந்து வேலைக்காரர்கள் வந்து, போதகரை வருத்தப்படுத்த வேண்டாம், உன் மகள் இறந்து போனாள்ங்கிற துர்ச்செய்திய சொல்றாங்க. இதனால யவீரு ரொம்ப மனம் உடைஞ்சு போயிட்டாரு. அப்போ ஏசப்பா யவீருவை பார்த்து சொல்றாரு, மாற்கு 5:36 அவர்கள் சொன்ன வார்த்தையை இயேசு கேட்ட உடனே ஜெப ஆலய தலைவனை நோக்கி, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாய் இரு அப்படின்னு சொல்லி யவீருவை பார்த்து சொல்றாரு. சொன்னது மாத்திரமல்ல, யவீரு கூடவே போய் அந்த மகளை சுகப்படுத்தி உயிரோடே எழுப்பினார் என்று சொல்லி பார்க்கிறோம். பாருங்க, இதே வார்த்தையை கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு. உங்களுடைய வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு காரியத்தை நீங்க துவங்கிட்டு அதை பாதியிலே உங்களுடைய அந்த பாதியிலே உங்களுடைய விசுவாசத்தின் குறைவு நிமித்தமா அது நின்று போயிருக்கலாம். ஐயோ, இத்தனை நாள் இது நடக்கலையே, இனிமேலும் இது நடக்காதுன்னு சொல்லி ஒருவேளை நீங்க சந்தேகப்பட்டிருப்பீங்களா, இல்ல விசுவாச குறைவு உங்களுக்கு இருக்குமானால் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனா இரு என்று சொல்லி கர்த்தர் இந்த நாளில உங்களை பார்த்து சொல்றாரு. நீங்க தொடங்கின காரியத்துல ஆண்டவர் எதை உங்களுக்கு செய்து முடிப்பேன்னு சொல்லி இருக்கிறாரோ அந்த காரியத்துல கர்த்தர் நிச்சயமாய் உங்களோடு இருப்பார். சோ உங்களுடைய அவிசுவாசத்தை தூக்கி போடுங்க, பயப்படாதீங்க, விசுவாசம் உள்ளவர்களா இருங்க. கர்த்தர் காரியத்தை ஜெயமாய் முடிய செய்வார். God bless you all.